இரண்டாயிரம் ரூபாய் வரையிலான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்கு பதினெட்டு சதவீதம் ஐஎஸ்டி விதிக்கும் நடைமுறையை அமல்படுத்தும் முடிவை ஜிஎஸ்டி கவுன்சில் தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளது. ஐம்பத்தி நான்காவது ஜிஎஸ்டி கூட்டம் டெல்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அனைத்து மாநில நிதித்துறை அமைச்சர்களும் மத்திய நிதித்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். தமிழக அரசின் சார்பில் அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் மூலம் இரண்டாயிரம் ரூபாய் வரையில் பண பரிவர்த்தனை செய்பவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி விதிப்பது குறித்து மத்திய அரசு கருத்து கேட்டது. இந்த நடைமுறை அமல்படுத்தப்பட்டால் சிறிய அளவிலான பரிவர்த்தனை செய்யும் நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று உறுப்பினர்கள் கூறினர். இதனால் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி விதிப்பதில் இறுதி முடிவு எடுக்காமல் நிர்ணய குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. இதேபோல் புனித ஸ்தலங்களுக்கு இயக்கப்படும் ஹெலிகாப்டர்களுக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடுகளுக்கு விதிக்கப்படும் வரியை விலக்குவது குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.